Hi guys, welcome to trending focus. என்னடா தமன்னா பியூட்டியை காமிச்சிட்டு இருக்கும்போதே இப்படி ஒரு ஆன்ட்டியை காட்டுறானே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஆன்ட்டியாக இருந்தாலும் அக்கில் காட்டினா மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்குமே. கையை தூக்கி ஹேரை அட்ஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் இப்படி கொழு கொழு அக்கில் காட்டி அசரடிக்கிறாளே இந்த அனுஷியா ஆண்டி. காட்டன் முடிவு பண்ணிட்டா இப்படி டக்குன்னு காட்டிடணும் நம்ம kaju mommy மாதிரி. என்ன நான் சொல்கிறது? தொப்புள் ராணினா த்ரிஷான்னு டக்குன்னு சொல்கிற நாம அக்கல் ராணி யாருன்னு கேட்டால் பட்டுன்னு சொல்லுவோம் ஸ்னேகா செல்லம்னு. சோசியல் மீடியாவில் அக்கல் வியர்வை அரசின்னு நம்ம பசங்க ஒரு பட்டமே கொடுத்து வச்சுருக்காங்க. அக்கில் காட்டாமல் அக்கில் வியர்வையை காட்டியே கரங்கடிப்பாயா இந்த புன்னகை அரசி. 20 வயசில் நச்சுன்னு இருந்த இந்த குட்டி 40 வயசையும் தாண்டி அம்சமாக இருக்காளே இந்த அக்கில் அரசி. இப்போலாம் பளபளன்னு இருக்க முதுகை காட்டுறா, கோவப்பழ மாதிரி இருக்க உதட்டை காட்டுறா, சைடு வீல நச்சுன்னு இருக்க ரெண்டு மேங்கோ தரிசனம் கிடைக்கிது. ஆனால் முன்ன மாதிரி எங்களுக்கு அந்த அக்கில் தரிசனம் கிடைக்கலையேன்னு பல ரசிகர்கள் ஏங்கி போயிருக்காங்க. இப்படி கையை தூக்கி ஏன் செல்லம் அக்கிலை காட்டும்போது வரும் பாரு ஒரு மூடு, அது இனி எப்போ கிடைக்குமோ அப்படின்னு சொல்லி ஸ்னேகா வெறியர்கள் ஆசையோடு காத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து நாம் பார்க்க போகிற நடிகை kajal agarwal. அக்கிலை பற்றி பார்க்க போகிறோம்னு பாதி பேர் ஆனந்தமாக இருப்பீங்க, ஆனால் அதான் இல்லை. காஜு குட்டியாக இருக்கும்போது துருதுருன்னு இருக்க அந்த ரெண்டு கோலி குண்டு கண்ணையும் கழுத்துக்கு கீழே இருக்க ரெண்டு பெரிய நெய் பண்ணையும் பார்த்து ரசித்த நம்ம ரசிகர்கள் காஜு மம்மியான பின்னாடி காயை பார்த்த பாதி பேர் இப்போ வாயை பார்த்தே மூடாகுறாங்க. ஆமாம் கைஸ், செல்லத்தோட ஃபேஸு இப்போ மூடு மூஞ்சி ஆயிருச்சு. ஃபேஸை பார்த்தோன்னா நம்ம பசங்க தம்பிக்கு ஃபோர்ஸாக வேலை கொடுப்பாங்க போல். ஃபேஸை பார்த்து இப்படி வெறியாகிறாங்கன்னா அப்படியே கையை தூக்கி அக்கில் காமிச்சா அவ்வளோதான், அத்தனை பேரும் வெறியாக விரட்ட ஆரம்பிச்சிருவாங்க போலயே அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. என்னடா த்ரிஷா செல்லம் இப்படி முறைக்கிறாளேன்னு பார்க்குறீங்களா? பின்ன செல்லத்துக்கு கோபம் வராதா? ஸ்னேகா காஜல்னு மம்மிஸை பற்றியே இம்புட்டு பில்டப் பண்ணா 40 வயசாகி இன்னமும் சும்மா கின்னுன்னு இருக்க செல்லத்துக்கு மத்திய பிரதேசத்தை ஓப்பன் பண்ணால் அந்த தொப்புள் குழியில் விழுந்தவங்களை காப்பாற்றவே பல நாள் ஆகும். கடப்பாறையை வச்சு தூர்வார இன்னும் பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க மாமியோட தொப்புளை பார்த்து. தொப்புள் ராணினா சும்மாவா? சாமியில் மாமியாக நடித்து பல இலசுகளை தயிர் சாதம் மாவடுன்னு சுத்த வச்சதை மறந்துட்டீங்களா? இல்லை குருவியில் இடுப்பில் எண்ணெயை விட்டு சுளுக்கெடுத்த அந்த சீனை மறந்துட்டீங்களா? அதை பார்த்தா இன்னும் பல இலசுகளுக்கு சூடாக தான் ஆகும். காய் குட்டியாக இருந்தாலும் வாய் நல்லா பெருசாக தான் இருக்குது. த்ரிஷாவோட ஹனி லிப்ஸு டேஸ்ட் பண்ண கிடைச்சா எப்படி இருக்கும்னு ஏங்கிக்கிட்டு இருக்க இளைஞர்கள் இன்னும் பல பேர் இருக்காங்க. காஜு மம்மியை பார்த்து சொல்லு அடிக்கிற நீங்கள் ஆன்ட்டி வயசாகியும் இன்னும் பியூட்டியாக இருக்கிற என்னையை மறந்துடாதீங்க.
மாமி அப்பப்போ மண்டையில் அடித்து கிளாமர் காட்டுறா. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த காஜு மம்மியா, ஸ்னேகா செல்லமா, இல்லை த்ரிஷா மாமியா யார் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் trending focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் எந்த ஆன்டி ஹீரோயினை பற்றி பார்க்கணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பாய் பாய், டாட்டா.